கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. இங்கே தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல், அதாவது அவருடைய வாக்குத்தத்தம் மீண்டும் இந்த பூமிக்கு வரப்போகிறார், ராஜாதி ராஜாவாக நியாயாதிபதியாய் வரப்போகிறார். ஆக அந்த வரப்போகிறதான அந்த வாக்குத்தத்தம், அந்த வார்த்தைக்கு தாமதமாய் இராமல் இருக்கிறதுக்கு காரணம் கீழே சொல்றாரு பாருங்க. ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேலே நீடி பொறுமையுள்ளவராயிருக்கிறாராம். ஆண்டவருடைய வருகை தாமதிக்கப்படுறதுக்கு காரணம் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. ஏன்னா கெட்டு போனது ரட்சிக்க வந்தவர் நம்முடைய ஆண்டவர். கெட்டு போகக்கூடாது, அவருடைய சித்தம். ஒருவரும் நரகத்துக்கு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் மனம் திரும்பி வரணும்னு சொல்லி தான் சொல்கிறாரு. அவர் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர். ஆகவே தாமதிக்கிறார் என்ற அந்த விஷயத்தில் ஏன் தாமதிக்கிறாருன்னு சொன்னால், அவர் சாயலாய் படைக்கப்பட்ட மனுக்குலம் ஒரு ஆள் கூட கெட்டு போகக்கூடாது, ஒருத்தரும் நரகத்துக்கு போகக்கூடாது என்பதற்காக அவங்க மனம் திரும்பி அவர் அண்டில் ஏசப்பா கிட்ட வரும்போது அதுதான் பெருத்த மகிழ்ச்சி. ஆகவே அந்த மனம் திரும்புதலுக்காக அவர் வெயிட் பண்ணுறார், தாமதிக்கிறார். அவர் வருகையில நம்ம காணப்படுவோம். ஆகவே மனம் திரும்புவோம், வருகையில காணப்படுவோம், செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி, எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. வருகை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வார்த்தை தாமதமாக இருக்கிறதுக்கு காரணம் ஒரு ஆத்மா கூட கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி நீங்கள் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறீங்கப்பா. ஆகவே நம்முடைய நீடிய பொறுமையை நாங்கள் ஆண்டவரே உதாசீனப்படுத்தாதபடிக்கு, அல்லத்தட்டி போடாதபடிக்கு, நாங்கள் என்ன எங்கெங்கெல்லாம் மனம் திரும்ப வேண்டுமோ, எந்தெந்த காரியத்தில் மனம் திரும்ப வேண்டுமோ அந்த காரியத்தில் நாங்கள் மனம் திரும்ப கிருபை செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.